வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க முதல் உங்களுக்கும் உங்களோட குடும்ப உறுப்பினர் எல்லாருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இந்த தீபாவளியை மகிழ்வோடு கொண்டாடுங்கோ. இப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது எல்லோருக்கும் பிடிச்ச தொதல். இந்த தொதல் செய்கிறது நல்ல இலகுவாக செய்யலாம், ஆனால் அதுக்கான நேரம்தான் அதிகமாக தேவைப்படும். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறது, இதன் அளவுகள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் இது செய்கிறதுக்கு சிவப்பு பச்சை அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணித்தியாலம் ஊற விட்டுட்டு இப்போ தண்ணியை வடிய விட்டு வச்சுக்கிறேன். ஏன் தண்ணியை வடிய விட்டுக்கிறேன்னு சொன்னால் இப்போ இதை மாவாக அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் நேரடியாக வறுத்த அரிசி மாவு கூடி சேர்த்து கொள்ளலாம். ஆனால் அப்படி வறுத்த அரிசி மாவை விட எனக்கு இப்படி செய்யக்க இதன் சுவை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதால நான் இப்படி செய்கிறேன். இப்போ இந்த அரிசியை அரைச்சி மாவாக ஆக்கி கொள்கிறேன். இப்போ இது மாவு அரைச்சி எடுத்துட்டு அதில் இருந்து 200 கிராம் தான் இன்றைக்கு தொதலுக்கு சேர்த்து கொள்ள போகிறேன். இதை நீங்கள் நல்லா அரைக்கலன்னு சொன்னால் ஒரு அரிச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ இதை தொதல் செய்கிற சட்டியில் சேர்த்து கொள்ளுவோம். நீங்கள் தொதல் செய்ய போகிற சட்டி நல்லா கொஞ்சம் அடிப்பிடிக்காத நல்ல பாரமான கொஞ்சம் பெரிய சட்டியாயே எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு. இப்போ இதோட இனி இனிப்புக்காக சர்க்கரை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இன்றைக்கு நான் இனிப்புக்காக சர்க்கரை மட்டும்தான் சேர்க்கிறேன். அதால் 600 கிராம் சர்க்கரை இதில் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இல்லைன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் சர்க்கரையை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக கொஞ்சமாக சீனி சேர்க்கிறேன்டா சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த சர்க்கரையை இப்படியே சேர்த்தோம்னு சொன்னால் சில விளக்கு தூசுகள் இருக்கும். அதால் இது ஒரு கால் கரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் சாதுவாக சூடாக்கினோம்னு சொன்னால் கரைஞ்சிரும். கரைச்சி எடுத்து வடித்து தான் சேர்த்துக்கொள்ளணும். இப்போ கரைச்சி எடுத்துட்டேன். இது ஒரு கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனே வடித்து சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது அளவாக ஆறி வந்துட்டுது. இனி நாங்கள் இதுக்கான அந்த தொதை செய்கிறதுக்கான கலவைகளை கலந்து கொள்ள போகிறோம். தொதலுக்கு முக்கியமானது தேங்காய் பால். இது நான் இன்றைய கடையில் வேண்டின தேங்காய் பால் தான். இதில் 1.5 லிட்டர் இருக்குது. நல்ல தடிப்பான தேங்காய் பால். இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட தேங்காய் இருக்கும்னு சொன்னால் புளிஞ்செடுத்து இதுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த தேங்காய் பாலையும் இந்த அரிசி மாவோட சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் பால் நல்ல பாலாக பார்த்து கடையில் வாங்குறீங்கன்னு சொன்னால் நல்ல பாலாக பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், இது நல்ல தடிப்பான பாலுன்றதால் திருப்பி இந்த சட்டியில் ஒரு 250 மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்து ஒருக்கா கலக்கி போட்டு இதோட சேர்த்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதில் 250 மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறோம். அதோட சர்க்கரைக்கும் 250 மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறோம். கிட்டத்தட்ட 2 லிட்டர் அளவான பாலுண்ட அளவுக்கு. இதில் நீங்கள் இந்த சர்க்கரையை கரைக்கிறதுக்கு கூடி தேங்காய் பால் கப்பி பால் சேர்த்து கொள்ளலாம். அல்ல இப்படி நீங்கள் தண்ணியை புளிஞ்சு தேங்காய் புளிஞ்சு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் தனியாக தேங்காய் பால்லையே செய்து கொள்ளுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒருக்கா கலக்கி விட்டுட்டோம்.
இனி இதோட சர்க்கரை சேர்த்துக்கொள்ள போகிறோம். சர்க்கரையை வடித்து சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இதோட சீனி சேர்க்குறீங்கன்னு சொன்னால், நீங்கள் சர்க்கரையில் கொஞ்சத்தை குறைச்சி சீனி என்றால் அதை நாங்கள் அடுப்பில் வச்சு கிளறிட்டு இருக்க இடையில சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதையும் சேர்த்திட்டோம். இப்போ நாங்கள் இந்த தொதலுக்கு தேவையான முக்கியமான எல்லாம் சேர்த்திட்டோம். இதை இப்போ தூக்கி அடுப்பில் வச்சு இனி கிண்டுறது தான் வேலை. தொதலில் பாருங்க, உங்களுக்கு தேவையான நாங்கள் அந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து முன்னுக்கு தேவையான எல்லாம் கலக்கிட்டோம்னு சொன்னால் பிறகு அடுப்பில் வச்சு அப்படியே கிண்டிட்டு இருக்கிறதான் வேலை. இனி நாங்கள் இதை கை விடாமல் கிண்டி கொண்டு இருக்கோம். இப்போ இது நீங்கள் கிண்டைக்கு உங்களுக்கு ஒரு அரை மணித்தியாலம் அளவுக்கு சுகமாக கிண்டக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் இறுகாது. அதால் நீங்கள் கீழே மட்டும் அந்த மா போய் கீழே படியாமல் இடக்கிட கீழே நல்லா தேய்ச்சி அந்த கிண்டி விடுங்க சட்டியில். மற்றது முக்கியமானது உங்களுக்கு தொதை செய்ய நல்லா சட்டி வேணும். அதோட கிண்டுறதுக்கான அந்த அகப்பை எல்லாம் கரண்டி நீங்கள் கொஞ்சம் நல்லா நீட்டாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இது பறக்கும், பறந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு கையெல்லாம் பறக்கும். அதால் கொஞ்சம் நீட்டாக எடுத்து வச்சு கிண்டி கொள்ளுங்க. இப்போ இப்படியே நான் கிண்டிட்டு இருக்கிறேன். இது நீங்கள் தொதல் செய்யக்க நீங்கள் இறக்குறதுக்கான நேரம் என்று பார்க்குறத விட நீங்கள் நேரடியாக அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்வது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்படியே நாங்கள் கிண்டிட்டு இருப்போம். கிண்டிட்டு இருக்க உங்களுக்கு அதுக்கு மேலால் நிறைய எண்ணெய் வரும். அது எப்படியும் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு பிறகுதான் அந்த எண்ணெய் வர வலிக்கிடும். அப்படி எண்ணெய் வரும், எண்ணெய் வந்து நல்லா அந்த தொதல் சட்டியில இருந்து எல்லாம் அந்த கலண்டு வந்து உங்களுக்கு இப்போ நல்ல நிறம் எல்லாம் மாறி அந்த நடுவில் சுத்துப்படுற மாதிரி இருக்கும். அப்படி வந்த பிறகுதான் இறக்கி கொள்ளணும். குறைஞ்சது உங்களுக்கு 1.5 மணி நேரம் என்றாலும் எடுக்கும். அந்த அளவுக்கு கைவிடாமல் இப்படியே கிண்டி கொண்டு இருக்கணும். இப்போ எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட தான் ஆயிருக்குது. பாருங்க, இப்போ இனி அந்த கொதிச்சு பறக்க வலிக்கிறது. இது வரைக்கும் கொஞ்சம் இலகுவாக கிண்டினாங்க, இனித்தான் கொஞ்சம் கஷ்டம். என்ன சொன்னால் பறக்க நல்ல சூடாக இருக்கும். அதால தான் கொஞ்சம் இனி கொஞ்சம் கவனமாக கிண்டி கொள்ளணும். இலங்கையில் என்று சொன்னால் இந்த தொதல் செய்யக்க ஒரு கடைசி ஒரு 2 பேர் இருந்தாலும் சேர்ந்து கிண்டுவினம். அதோட வெளியில பெரிய தாச்சியில விறகடுப்பில் தான் கிண்டுறது. அப்படி செய்ய அதில் சுவை இன்னும் நல்லா இருக்கும். எங்களுக்கு அந்த வசதிகள் இல்லாதால நான் பாருங்க அளவாக எடுத்து இப்படி கிண்டி கொண்டிருக்கிறேன். இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகுது. இப்போ தான் அந்த எண்ணெய் மேலே உங்களுக்கு பார்க்க தெரியுது, அந்த எண்ணெய் வரப்போகுதுன்ற மாதிரி இருக்குது. இப்படியே கிண்டி கொண்டிருக்கணும். நீங்கள் தொதல் செய்ய எவ்வளவுக்கு பொறுமையாக நீங்கள் கிண்டுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த தொதல் நல்ல இறுக்கமாகவும் அந்த சுவையும் நல்லா இருக்கும். இப்போ இன்றைக்கு நான் இந்த தொதலுக்கு வாசத்துக்காக ஏலக்காய் கொஞ்சம் எடுத்து வறுத்து போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். அதில் இருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு அரை தேக்கரண்டி அளவு ஏலக்காய் தூள் இதுக்கு சேர்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வாசம் நல்லா இருக்கும். அதையும் சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்க்க எல்லாம் தெரியுது, அந்த சைட்டால எல்லாம் நல்ல எண்ணெய் பறக்க வலிக்கிட்டுது. ஆனால் இப்படி தொடங்க உங்களுக்கு அதில் இந்த எண்ணெய் எடுக்க கஷ்டம். அதால் இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படியே கிளறிட்டு இருந்து போட்டு பிறகு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கணக்க வேற வலி கிடக்க வெளியில் எடுத்துக்கொள்ளலாம் எண்ணெயை. நாங்கள் கிண்ட தொடங்க இந்த சட்டியில் நிறைய இருந்தது அந்த கலவை. இப்போ பாருங்க, ஒரு முக்காவாசிக்கு வந்துட்டுது. இது இன்னும் போக பாருங்க, இந்த சட்டியில் அரைவாசியை விட குறைவாகத்தான் வரும். அதோட உங்களுக்கு சட்டியிலெல்லாம் பார்க்க தெரியுது. இப்போ அந்த ஒட்டுப்படுற தன்மையெல்லாம் போயிட்டுது. இந்த நேரம் சவ்வரிசி சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு 3 மேசக்கரண்டி அளவான சவ்வரிசி, அந்த நாங்கள் பாயாசம் செய்கிறோம் சின்ன சவ்வரிசியாக இதுக்கு சேர்த்துக்கொள்ளுவோம். இதையும் சேர்த்து இந்த நேரம் கலந்து விட்டோம்னு சொன்னால் அளவாக இருக்கும். அது வந்து அவிஞ்சு நல்ல அளவான ஒரு பதத்தில் இருக்கும். நீங்கள் இந்த சவ்வரிசியோட வேணுமென்று சொன்னால் பயறு சேர்த்துக்கொள்ளலாம். வறுத்த பயறு கொஞ்சம் சேர்க்கிறேன்னா சேர்த்துக்கொள்ளுங்கோ. நான் அது சேர்க்க இல்லை என்று சொன்னால் கஜுவும் சேர்க்க போகிறேன். இலங்கையில் பொதுவாக கச்சான் எல்லாம் சேர்க்குறோம் நாங்கள். நான் இதுக்கு சவ்வரிசியும் கஜுவும் தான் சேர்க்க போகிறேன். மற்ற பிளம் சேர்க்கிறனாலும் சேர்க்கலாம். ஆனால் பிளம் சேர்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் கெதியில் பழுதாக பார்க்கும். இப்போ எனக்கு நல்லா எண்ணெய் வர தொடங்கிட்டுது. இப்போ எண்ணெயை எடுக்கிறேன். எண்ணெய் எடுக்க நீங்கள் ஒரு கிளறின உடனே எடுத்தீங்கன்னா கஷ்டம். கிளறி போட்டு ஒரு 2 நிமிஷம் விடுங்கோ, கிண்டாமல் விட்டுட்டு எடுக்க உங்களுக்கு அந்த மேலால எண்ணெய் எடுக்க சுகமாக இருக்கும். இல்லை 2 பேர் சேர்ந்து கிண்டுறீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் சரித்து எண்ணெய் எடுத்துக்கொள்ளலாம். நான் இப்போ தனியாக செய்கிறதால நான் இப்படித்தான் எண்ணெய் எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்படி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படி கிளறி கிளறி இடக்கடை விட்டுட்டு அந்த எண்ணெயை நிறைய எண்ணெய் வரும், அதைய எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, நல்ல எண்ணெய் வர தொடங்கிட்டது. எண்ணெய் வர வலிக்கிட்டுச்சுன்னு சொன்னால் வெளியில எல்லாம் பறக்கும். இப்போ நாங்கள் கடைசியாக கஜு சேர்த்துக்கொள்ள போகிறோம். கஜு நான் வறுக்காம தான் சேர்த்துருக்கிறேன் இன்றைக்கு. ஏன்னு சொன்னால் இது இந்த எண்ணெயிலேயே சேர்ந்து அளவான ஒரு தன்மைக்கு வந்துடும். கஜு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இதுகளெல்லாம் சேர்க்காம விட்டோம்னு சொன்னால் சாப்பிடக்க அந்த கடிபடாட்டு கொஞ்சம் மாத்தன்மையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து இன்னும் குறைஞ்சது எனக்கு ஒரு பாருங்க இப்படி வந்த பிறகு கூடி இன்னும் ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு கிண்டணும். இப்போ உங்களுக்கு கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அந்த ஊற்றுப்படுறது விட்டு விட்டு இருக்கணும். அப்படி அந்த ஊற்றுப்பட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும். அப்படி இருக்கிற நேரத்தில் நிறைய கொள்ளணும். மற்றது உங்களுக்கு சட்டியை பாருங்க, உங்களுக்கு தெரியும் சைட் எல்லாம் இப்படி இந்த கொஞ்சம் என்னென்னு சொல்கிற கரண்டியால் அந்த வலிச்செடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்படி வந்து நடுவில் இப்படி சுற்றி கொண்டு இருக்கணும். அந்த அளவுக்கு நாங்கள் நல்ல இறுக்கமாக அந்த கிண்டி எடுத்தோம்னு சொன்னால் தான் அது கெதியில் பழுதாக மாட்டுது, அதோட சுவையும் நல்லா இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் எனக்கு தொதல் ரெடி ஆயிரும். இந்த நேரம் நான் அங்கால தட்டையும் அளவான ஒரு தட்டை எடுத்து ஈரங்கள் இல்லாமல் துடைச்சி வச்சிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் எண்ணெய் ஒன்றும் பூச தேவையில்லை. இது நல்ல எண்ணெய் தன்மையானது, ஆனால் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, எனக்கு அளவாக வந்துட்டுது. இப்படி எடுத்து பாருங்க, அங்கே பாருங்க, கொஞ்சம் இழுபடுற மாதிரி ஊற்றுப்படாத மாதிரி விட்டு விட்டு விழுற மாதிரி இருக்கும். இப்போ இதை இறக்கி உடனேயே தட்டில் ஊற்றி கொள்கிறேன். இந்த தட்டில் நான் ஊற்றி கொள்கிறேன்.
இப்போ நான் இது செய்கிறது இரவுண்டபடியாக உங்களுக்கு கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கும். இப்போ பாருங்க, அதில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அதுவும் ஊற்றப்பட்டுடுது. இப்போ இது எல்லாத்தையும் தட்டில் போட்டு மேலால் அழுத்தி விட்டு கொள்ளுவோம். இதை இப்போ உடனே சாப்பிடக்கூடாது. இதை நாங்கள் என்ன செய்வோம்னா நல்லா ஆறி நல்லா இறுகி வரணும். அதுக்கு பிறகுதான் அதோட சுவை தெரியும். ஆனால் நாங்கள் இதே நேரம் அந்த சட்டியில் கிண்டி முடிய இருக்கிறத நாங்கள் எடுத்து சாப்பிடக்க அது தனி ஒரு சுவையாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு பாருங்கள், நல்லா அழுத்தி போட்டு ஆற விட்டுட்டு உங்களுக்கு வெட்டக்க காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் இதெல்லாம் இதுக்கு விட்டுட்டு அந்த சட்டியில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நான் சூப்பராக இருக்குது. இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. ஆனால் தொதலும் நல்லா தான் வெட்டக்க நல்லா தான் வரும். இப்போ இதை நல்லா இறுகட்டும். இறுகிட்டு இறுகினா பிறகு உங்களுக்கு நான் வெட்டக்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் இந்த தொதல் நல்லா ஆறினா பிறகு பாருங்க, மூடி போட்டு விட்டுருந்தேன் நான் மேலே பொழுத்தினால். ஆறினா பிறகு தான் மூடினான், சூட்டோட மூடாதீங்கோ. இப்போ இதை திறந்து பார்ப்போம் எப்படி இருந்து சொல்லி. எனக்கு திறக்கக்கே உள்ள தெரியுது, அந்த மேலால் இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் உறைஞ்சிருக்குது. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு வீடு கொஞ்சம் குளிராக இருக்குது, அதால் அந்த எண்ணெய் சைட்டில் உறைஞ்சிருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியுது பாருங்க, கொஞ்சம் உறைஞ்சிருக்குது. இப்போ துண்டுகளாக வெட்டுறேன். இப்போ துண்டை வெட்டி எடுத்து பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. தொதல் எல்லாருக்குமே பொதுவாக பிடிக்கிறது. ஆனால் நாங்கள் நினைக்கிறது அதை கிண்டுறது கஷ்டம் என்று சொல்லி. இதில் பதம் பிழைக்காது, நீங்கள் நல்ல பொறுமையாக கிண்டணும். அதோட அதுக்கு நாங்கள் நேரம் ஒதுக்கி கொஞ்சம் பொறுமையாக கிண்டோம்னு சொன்னால் தொதல் எல்லாருமே இதே மாதிரி நல்ல சுவையாக செய்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இந்த துண்டை எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல மொத்தமும் இல்லை, ஓரளவு மெல்லிசாக தான் ஊற்றி இருக்கிறேன். தொதல் நல்லாவே வந்திருக்குது. இப்போ இதை பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அந்த தொதலை பிக்க கூடி உங்களுக்கு தெரியும் அந்த தொதல் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும், அதோட நல்லா சாஃப்டாக இருக்கும். தொதல் நல்லாவே இருக்குது. நீங்களும் இந்த தொதல் செய்ய விரும்பினீங்கன்னு சொன்னால் ஏழுமான அளவுக்கு உங்களுக்கு நல்ல தேங்காய் கிடைச்சதுன்னு சொன்னால் அதில் பால் எடுத்து இப்படி இந்த அளவுகளில் செய்து பாருங்க. இல்லைன்னு சொன்னால் நான் செய்த மாதிரி இந்த கடையில் வென்ற இந்த பாலில் கூடி இலகுவாக செய்து கொள்ளலாம். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.